எல்லாத்துக்கும் தகுதி கூடி இருக்கு. 1947ல 4 மருந்து பேர் தெரிஞ்சிருந்தா ஒருத்தர் டாக்டர் ஆயிடலாம். 77ல MBBS படிச்சிருந்தா தான் டாக்டர். இப்ப MS படிச்சாதான் டாக்டர்ங்கிறதே ஒத்துக்கிறோம். 1947ல ஒரு PUC bank manager ஆயிட முடியும். 77ல BCom படிச்சிருந்தா மேனேஜர் ஆயிடலாம். இப்ப MBA படிக்க வேண்டியிருக்கு. முதல்ல எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா வாத்தியாருனாங்க. அப்புறம் 8வது படிச்சிருந்தா வாத்தியாருனாங்க. இப்ப MSc MPhil படிச்சுட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல 800 ரூபாய்க்கு வேலை பாக்குறாங்க. Doctor, engineer, bank officer, teacher, collector எல்லாருக்கும் தகுதி வேண்டியிருக்கு, தகுதி கூடி இருக்கு. ஆனா ஒரு எம்எல்ஏ ஆக என்ன தகுதி? 21 வயசு தான் தகுதி. 21 வயசு ஆனா போதுமா? யார வேணாலும் எம்எல்ஏ ஆக்கிடலாமா? எரும மாட்டுக்கு தான் 21 வயசு ஆகுது, எலெக்ஷன்ல நிறுத்திடலாமா? ஒரு தகுதி வேணாமா? அதுக்காக நான் படிப்பை தகுதியா வைக்கணும்னு சொல்ல. மிகப்பெரிய ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், அரசியல் அயோக்கியத்தனம் எல்லாத்தையும் பண்றவன் படிச்சுட்டு அரசியலுக்கு வரவன் தான். சரி, காமராஜர் மாதிரி படிக்காத ஆள் வரட்டும்னு பார்த்தா காமராஜர் படிக்கலங்கிறத ஞாபகம் வச்சிருக்கோமே தவிர அவர் நல்லவருங்கிறத மறந்துட்டோமே. சரி, காமராஜ் மாதிரி தேர்தல்ல நிக்கிற யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கோமா? முடியாது இல்லையா? சரி, கல்யாணம் பண்ணலாம், 2 புள்ளதான் பெறணும்னு வச்சுக்கோமா? அதுவும் முடியாதா? பெத்த புள்ளையில ஒரு புள்ளைய ராணுவத்துக்கு அனுப்பிடணும். எவன் குடும்பத்தால் ராணுவத்துல இருக்கானோ அவன் மட்டும் தான் தேர்தல்ல நிக்கலாம்னு வச்சுக்கோமா? வாழ்க்கையில எல்லாத்துலயும் எல்லாரும் படிப்படியா தான் முன்னேறி வரும். அதே மாதிரி பஞ்சாயத்து எலெக்ஷன்ல 2 தடவை ஜெயிச்சாதான் எம்எல்ஏ ஆகலாம். 2 தடவை எம்எல்ஏ இருந்தாதான் மந்திரி ஆகலாம். 2 தடவை மந்திரியா இருந்தாதான் முதல் மந்திரி ஆகலாம்னு வச்சுப்போமா? எல்லா பெரிய விஷயமும் ஒரு புள்ளியில தான் தொடங்குது. ஆனா இது மட்டும் ஒரு புள்ளியிலே முடிஞ்சு போகுது. ஏன்? ஏன் பாதி பேர் ஓட்டு போட வரமாட்டேங்கிறான்? தேர்தல்ல நிக்கிற எவனுமே சரியில்லைன்னு தானே ஓட்டு போட வரமாட்டேங்கிறான். முதல்ல ஓட்டு போடுறத கட்டாயமாக்கணும். தேர்தல்ல நிக்கிற 10 சின்னமும் சரியில்லையா? 11வதா இந்தியாவோட சின்னம் அசோக சக்கரம் இருக்கும், அதுக்கு ஓட்டு போடட்டும். அசோக சக்கரத்துக்கு அதிக ஓட்டு விழுந்தா அந்த மாவட்ட கலெக்டர் எம்எல்ஏவா இருக்கட்டும். அப்ப தெரிஞ்சிடுமே எத்தனை பேர் தகுதியோட இருக்காங்கன்னு. நம்ம வீட்டுல குழந்தைகளை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி வளர்க்குறோமே, ஏன் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும்னு சொல்லி வளர்க்கறது இல்ல? ஏன்னா அரசியலுங்கிறது அயோக்கியர்களின் கூடாரம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போவாவது என்ன செய்யலாம்னு யோசிங்க. இதைத்தான் தகுதியா வைக்கணும்னு நான் சொல்லல, ஏதாவது ஒண்ணு தகுதியா வைக்கணும்னு தான் சொல்றேன். ஏதாவது செய்யணும் சார்.